தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவா, உமக்கு நன்றி. இயேசு மரி சூசை, உம் அடைக்கலத்தில் நான் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களிலிருந்தும் விட்டெழுந்து மறுபடியும் பாவத்தில் விழாதபடி காத்தருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் ஒவ்வொருவரையும் உம் திரு இருதயத்திற்குள் வைத்து எங்களை பாதுகாத்தருளும். எம் அன்னையே, தேவ தாயே, எங்கள் ஒவ்வொருவரையும் உமக்கு அர்ப்பணிக்கின்றோம். எம்மை ஏற்று ஆசீர்வதித்து காத்து வழிநடத்தும். எம் இறைவா, இதோ இந்த அருமையான காலை வேளைக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். இந்த இளம் காலை பொழுது உமது பிரசன்னத்தை உணர்த்துகின்றது. உமது உயிர்ப்பையில் எங்களை பங்கு கொள்ளச் செய்கின்றது. உமது ஆசீர்வாதத்தை நிரம்ப எங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றது. உமது பிரசன்னம், உமது மதிப்பீடுகள் எங்களுக்குள்ளே ஆசீர்வாதமாக கிடைத்து கொண்டிருக்கின்றது. செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நாங்கள் நன்றி கூறுகின்றோம். கடந்த நாள் முழுவதும், கடந்த இரவு முழுவதும் எங்களை கண்ணிமை போன்று பாதுகாத்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். புதிய விடியலை தந்தவரே, புதிய வாழ்க்கையை தந்தவரே இயேசுவே, உமக்கு கோடான கோடி நன்றிகள். நீர் என் கண்ணுக்கு விலையேற பெற்றவள், நீர் எனக்கு சொந்தம் என்று உம் இறைவார்த்தைகளால் உம் உரிமை சொத்தாக எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து ஆசிர்வதித்து பாதுகாத்தவரே, செய்த எல்லா நன்மைகளுக்கும், கொடுத்த இந்த புது நாளுக்கும், வாழப்போகின்ற இந்த நாளுக்கும், நடக்க இருக்கின்ற ஒவ்வொரு ஆசீர்வாதத்தின் தருணங்களுக்கும் நன்றி கூறி எங்களையே அர்ப்பணிக்கின்றோம். நீர்தாமே குழந்தை இயேசுவினுடைய ஆசீரை எங்கள் குடும்பங்கள் ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பங்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் தந்து வழிநடத்திடவும் ஆசீர்வதித்திடவும், தொடர்ந்து உம் விசுவாசத்தில் நிலைத்து நின்று நாங்கள் எங்களுடைய கிறிஸ்துவ வாழ்வை ஒவ்வொரு புனிதர்களின் வழியாக பெற்ற மதிப்பீட்டுகளின் வழியாக பிடித்தமாக அவர் மதிப்பீடுகளை பெற்றுக்கொண்டு பயிற்றுவித்து நல் மக்களாக வாழும் வரம் தாரும்.
விண்ணெழுகின்றது ஆதவன் தணலாய், கண்விழி இழந்து காலம் காலமாய், நேர்வழி விட்டு தவறியதாலே தீமை ஒழிய தீப்பிழம்பெழுந்தது. நம் ஒளி கிறிஸ்துவே அமைதியை அருள்வார். நம் தூய உள்ளமே அவருக்கு உரிமையாகும். நம் இதழ் கபடற்ற சொற்களை மொழிக. நம் உணர்வெல்லாம் இருளினை பகைக்க. இறைவா, எம் உடலை கறைப்படாமலும் நாவு புரளி பேசாமலும் கண்ணையும் கையையும் அடக்கி ஆள்வோம். இந்நாள் முழுவதும் இதமாய் வாழ்வோம். வைகறை தொடங்கி மாலை வரை நம் செய்கை அனைத்தும் ஒளியுற காண்கிற நிந்தையை மகனை தூய ஆவியாரை தந்தையோடு இணைத்து சிந்தையில் இருத்தி சேவை புரிவோம். ஆமேன். தூய ஆவியானவரே, உம் துணையால் எங்களை நிரப்பும். உம் ஆவியானவரின் மதிப்பீட்டுகளால், கனிகளால், கொடைகளால் எம்மை நிரப்பும். எவற்றை எப்போது செய்ய வேண்டும் என்பதனை எங்களுக்கு அறிவுறுத்தும். எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தும். எங்கள் உள்ளத்தையும் உணர்வுகளையும் ஒளிர்வித்து உம் பிள்ளைகளாக எங்களை ஏற்று ஒவ்வொரு நிலையிலும் கண்காணித்து வழிநடத்தும். என் இறைவா, என் அரசே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். மான்கள் நீரோடை ஆர்வமாய் நாடுதல் போல் இறைவா என் நெஞ்சம் உம்மை நாடிடுதே. கலைமான்கள் நீரோடை ஆர்வமாய் நாடுதல் போல் இறைவா என் நெஞ்சம் உம்மை நாடிடுதே. அடைக்கலான் குருவிக்கு வீடும் கிடைத்தது, தகைவிலான் குஞ்சுக்கு கூடும் கிடைத்தது. ஆனால் இறைவா என் அரசே, ஆனால் இறைவா என் அரசே, எனக்கோ உம்மிடம் தஞ்சம் கிடைத்தது, எனக்கோ உம்மிடம் தஞ்சம் கிடைத்துள்ளது. மான்கள் நீரோடை ஆர்வமாய் நாடுதல் போல் இறைவா என் நெஞ்சம் உம்மை நாடிடுதே.
வறண்ட பாலைக்கு நீரும் கிடைக்கும், ஏங்கும் நெஞ்சுக்கு வார்த்தையும் கிடைக்கும். ஆனால் இறைவா என்னுயிரே, ஆனால் இறைவா என்னுயிரே, நீ இன்றி எனக்கு வாழ்வெங்கு கிடைக்கும்? நீ இன்றி எனக்கு வாழ்வு எங்கு கிடைக்கும்? மான்கள் நீரோடை ஆர்வமாய் நாடுதல் போல் இறைவா என் நெஞ்சம் உம்மை நாடிடுதே. கலைமான்கள் நீரோடை ஆர்வமாய் நாடுதல் போல் இறைவா என் நெஞ்சம் உம்மை நாடிடுதே. அருள்வாக்கு. ஆண்டவர் கூறுவது இதுவே: விண்ணகம் என் அரியணை, மண்ணகம் என் கால்மனை. அவ்வாறிருக்க எத்தகைய கோவிலை நீங்கள் எனக்காக கட்டவிருக்கிறீர்கள்? எத்தகைய இடத்தில் நான் ஓய்வெடுப்பேன்? இவை அனைத்தும் என் கைகளே உண்டாக்கின, இவையாவும் என்னால் உருவாகின என்கிறார் ஆண்டவர். எளியவரையும் உள்ள வருந்துபவரையும் என் சொல்லுக்கு அஞ்சுபவரையும் நான் கண்ணோக்குவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. ஆண்டவருக்கு நாம் புனிதத்தோடு பணிபுரிவோம். அவர் நம் பகைவரின் கைகளில் நின்று நம்மை விடுவிப்பார். மன்றாட்டுக்கள். கிறிஸ்துவோடு இந்நாளை தொடங்குவோம். அவர் நமக்கு அளித்த அனைத்திற்கும் நன்றி கூறி நமக்கு அவருடைய ஆசி அளிக்க வேண்டுவோம். எங்களின் பொருட்டு தந்தையிடம் நீர் உம்மையே கையளித்தீர். எங்களின் காணிக்கையை உம்முடைய காணிக்கையோடு இணைத்தருளும். நீர் கனிவும் மனத்தாழ்மையும் உள்ளவர். உம்மை போன்ற நாங்களும் பிறரை ஏற்றுக்கொள்ள கற்றுத்தாரும். இந்நாளின் தொடக்கத்திலேயே உமது ஒளி எங்கள் உள்ளங்களில் ஒளிர்வதாக. அது உலகில் பிறரன்பாய் மிளிர்வதாக. நோயாளிகளுக்கு உமது இரக்கத்தை காட்டியருளும். ஒவ்வொரு நாளும் அவர்கள் உம்மீது கொண்ட நம்பிக்கை வளர்வதாக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையினின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.
இறைவா, நாங்கள் எதிர்பார்த்த மன்றாட்டுக்கள், உம்மிடம் நம்பிக்கையோடு கேட்டுள்ள மன்றாட்டுக்கள், ஜெபிக்க கேட்டுக்கொண்டோர், நான் ஜெபிக்கின்றேன் என்று நாங்கள் வாக்கு கொடுத்தோர் அனைவரையும் ஆசீர்வதித்து, எங்கள் பெற்றோர், உடன் பிறந்தோர், குடும்பங்கள், குழந்தைகள் அனைவரையும் ஆசீர்வதித்து, எங்கள் உள்ளங்களில் நின்று பாவ இருளை போக்கவும் அவற்றை உண்மை ஒளியாகிய உம் மகன் கிறிஸ்துவிடம் எங்களை கொண்டு வந்து சேர்க்கவும் காலை, நண்பகல், மாலை வேளைகளில் உம்மை வேண்டுகின்றோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உன் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. வாழ்க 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 மரியே. வாழ்க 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 மரியே. அனைவருக்கும் காலை வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.